அதாவது என்ன மாநிலங்களவை உறுப்பினராக தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட காரணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் எனக்கு போட்டியிடுவதற்கு வாய்ப்பில்லை. என்னுடைய சொந்த தொகுதியாக இருக்கக்கூடிய ராசிபுரம் அப்பொழுது ரிசர்வ் ஆக இருந்த காரணத்தினாலும், கூட்டணிக்கு சில தொகுதிகளை நாம் வழங்க வேண்டியிருந்த காரணத்தினாலும், சேந்தமங்கலம் போன்ற தொகுதிகள் வந்து பழங்குடியினர் தொகுதி இருந்ததுனாலும் வந்து தலைவர் வந்து எனக்குன்னு இருந்தது மொத்தம் என்னுடைய கிழக்கு மாவட்டத்திற்கு மூன்று தொகுதிகள் இருந்தது.
பழங்குடியினர் தொகுதி.
அந்த மூன்று தொகுதிகளிலும் வெற்றி வாய்ப்புக்காக நீ பாடுபடணும்னு நான் உனக்கு சீட்டு கிடையாது, இப்போ ஆனால் நீ கட்டாயம் நீ வந்து நம்முடைய கழக வேட்பாளர்களை வெற்றி பெற செய்ய வேண்டியது மாவட்ட செயலாளராக இருக்க வேண்டிய உன்னுடைய கடமைன்னு தலைவர் அப்போ தலைவரும் சின்னவரும் எனக்கு அறிவுறுத்தினார்கள். அதன் பேரில் வந்து நான் வந்து எனக்கு அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பில்லை என்றாலும் நான் வந்து களப்பணியாற்றி இந்த மூணு சட்டமன்ற தொகுதியும் நீண்ட நாளுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. அதுதான் உண்மை. ஆகையினால் அந்த அடிப்படையில் தலைவர் அவர்கள் என்னை அழைத்து எனக்கு இந்த மாநிலங்களவை உறுப்பினராக வாய்ப்பு கொடுத்தார்.